கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ரெண்டு கொடுமை டிங்கு டிங்குன்னு ஆடிச்சான். அந்த கதையாக தான் இப்போ இருக்குது. அதாவது யதார்த்தமாக நேற்று வந்து சுமி என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, ஒரு வாய்ஸ் வாட்ஸ்அப்பில் என் பேரை நான் பேச விட்டு, லாலா எங்கே இருக்க, எப்போ வருவ அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் அவன் வந்து பேசியிருக்கான். லாலா ஆஃபீஸ்க்கு போயிருக்கிறாரா, வந்துருவாரா அப்படின்னு சொல்லி திருப்பியும், ஏன்னா என்னுடைய வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ண உடனே என்னுடைய ஃபோட்டோ வரும்ல, அதை பார்த்துட்டு அவன் அழுதுருக்கான். அதை வந்து அவங்க நைட்டு அனுப்பியிருக்காங்க. நான் வந்து பார்க்கல. நைட்டு வந்து கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு, 5 மணி நேரம் பிரயாணம், அதனால் வந்து படுத்துட்டேன். காலையில் தான் எந்திரிச்ச உடனே அதை எடுத்து பார்க்குறதுக்காக பார்க்குறேன். அதை எனக்கு முன்னாலேயே இவ பார்த்துருக்கா, பார்த்து புளூட்டிக்கு போயிருக்கு. அதில் பார்த்துட்டு அப்போ உன் பொண்டாட்டி வந்து உன்னை ஒன்று விட்டு முழுசாக தலை முழுகணும், இல்லையா நீ முழுசாக அங்கிட்டு போயிரு, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்கிற வேலை எனக்கு பிடிக்காது. கோயம்புத்தூரில் வீடு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னவொடனே இப்போ எதுக்கு பேரனை விட்டு தூது விட்றா அப்படின்னு சொல்லி காலையிலே என்கிட்ட வந்து பெரிய சண்டை. இது தேவையா நான் கேட்குறேன். ஒன்று, நான் உனக்கு எத்தனை தடவை வாய்ப்பு கொடுத்தேன், சுமிக்கு தான் சொல்கிறேன், பல தடவை வாய்ப்பு கொடுத்தேன். நானும் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தவனை
வீடு பார்க்க போற நேரத்துல பார்க்க வேண்டாம், அட்வான்ஸ் கொடுக்க வேண்டாம், எப்பா நொப்பா அப்படின்னு சொன்ன இப்படியே விட்டுவிட்டு இப்படியே பஸ் ஏறிருக்கேன் நான். ஒழுங்கா இருக்க.
வீடு பார்க்குறதுக்கு காலையிலே வீட்டு புரோக்கர் கூப்பிட்டாரு. நான் 6 மணிக்கு 6:30க்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். அந்த கோர்ட்டுக்கு போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்ப்போன்னு இருக்கும்போது தான் இந்த ஒரு வாய்ஸ் என் பேரனை விட்டு பேச விட்டதை இவங்க போட்டிருக்காங்க. நான் பார்க்கல. இதில் இவளுக்கு எதுக்கு இவ்வளவு காண்டு வருதுன்னு கேட்குறேன் நான். வீடு பார்க்குறதுக்கு தான் நான் வர்றேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு நீ வந்துக்கிட்டு இது பண்ணுற? நான் அதெல்லாம் ஒரே இங்கே இருங்க, நான் ஒரு முடிவு எடுத்தேன்னா அந்த முடிவுலேருந்து எந்த மாற்றமும் நான் பண்ண போகிறது கிடையாது. ஒரே முடிவு தான், தீர்க்கமான முடிவு தான்.
சரி, நான் இன்னொன்னு சொல்றேன்.
என்ன?
வீடு தேடி போனவன் எதிரியா இருந்தா கூட வான்னு சொல்லி உட்கார வச்சு சாப்பாடு தண்ணியை கொடுக்குறவ தான். ஏன் நான் ஏன் பார்த்துருக்கீங்களே நீ சொல்லுங்க, நீங்க யாரு?
ஆமாம். ம் ம்
என்னமோ இவங்களே சம்பாரிச்சு இவங்களே எல்லாத்தையும் சேர்த்த மாதிரி சொல்றாங்க. இன்னைக்கு இப்ப தெரியுதா? அன்னைக்கு நான் சொன்ன வார்த்தை இன்னைக்கு உங்களுக்கு விளங்குதா? என்ன சொன்னேன் அன்னைக்கு நானு?
உன் பேரில் ஏதாவது ஒரு புடிமானத்தை வச்சுக்க, எல்லாத்தையுமே எழுதி வைக்காத. வச்சேன்னா நாளைக்கு உனக்கு தான் பிரச்சனை. என்றைக்குனாலும் உனக்குன்னு சொல்லி ஒன்று இருந்தால் தான் உன்னை உன் குடும்பமாக இருந்தாலும் உன் பொண்டாட்டி பிள்ளைகளாக இருந்தாலும் உன்னை தேடுங்க. இல்லைன்னா உன்னைய பிச்சைக்காரனை விட கேவலமாக வாசலோடு அவன் உன்னை அடித்து பத்துற நிலமை ஒரு நாளைக்கு வரும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இவ சொன்னான். அதையும் மீறி நான் சரி ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம குடும்பம் தானே, என்னை என்றைக்குனாலும் ஏற்றுக்குருவாங்க, காசு பணங்கிறத வந்து வப்பாட்டி தான் பாப்பா, பொண்டாட்டி பார்க்க மாட்டா அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து சரின்ட்டு போனேன்.
அதனாலதான் விவரமா நான் வராங்காட்டியும் இப்படி அலாட்டா உங்களை பண்ணி விட்றேன்னு சொல்லி நான் வர்றதுக்கு முன்னாடி சோழியை முடிச்சிருக்காங்க உங்களை உட்கார வச்சு.
இப்பயும் ஒன்றும் கெட்டு போகலப்பா. எழுதி கொடுத்ததை நான் நேற்று ஒரு வார்த்தை சொன்னேன் பற்றியா. இப்போ இதில் என்ன நடந்திருக்கு நான் சொல்லவா? நேற்று ஒரே வார்த்தை, நான் கோர்ட்டில் வந்து நான் பார்த்துக்கிறேன், என்னை வந்து அதாவது நான் ஒரு லைவில் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேன், ஒரு சொத்தையே எழுதி கொடுத்துட்டாலுமே அந்த சொத்து அந்த தகப்பனோ தாயோ உயிரோடு இருக்கும்போது அவங்கள வந்து அந்த குழந்தைங்க பார்த்துக்கிறணும். பொண்டாட்டியாக இருந்தால் புருஷனை பார்த்துக்கிறணும், புருஷனாக இருந்தால் பொண்டாட்டியை பார்த்துக்கிறணும். அப்போ தான் அந்த சொத்து வந்து எழுதி கொடுத்தது முழுசாக செல்லும். இல்லாட்டி நான் நினச்சா கேஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி நான் நேற்று லைவில் ஒரு வார்த்தை சொன்னேன் தெரியுமா?
கோர்ட்லேயே அது இருக்குதுங்க.
ஆ
சொத்தை எழுதி வாங்கிட்டு தாய் தகப்பனுக்கு சோறு போடாம விட்டாலோ பார்க்காம விட்டாலோ, அது மருமகளா இருந்தாலும் சரி மயனா இருந்தாலும் சரி, அதுக்கு செக்ஷன் உண்டு, அதுக்கு தண்டனை உண்டு.
ஆ ஆ
அந்த சொத்து திருப்பி அவங்களுக்கே போயிருமா.
அதைத்தான் நான் இப்போ சொல்ல வர்றேன்.
அது வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட்டு அறிவிச்சுட்டாங்க எப்போவோ.
இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால், ஆ
கூட இருந்த கேடியை சொல்லியிருக்கோம், கேடி இருக்குதுல்ல கேடி, அந்த கேடியை சொல்லியிருக்கோம். சொத்து காப்பு வச்சுட்டா கருப்பி, கண்டிப்பா அவர் எழுதி வாங்கிடுவாரு.
ஆ எப்பா இது அவ சொல்லியோ சூர்யா சொல்லியோ இந்த முடிவை நான் எடுக்கலை. நேற்று லைவ் போடும்போது சூர்யா இந்த ஸ்பாட்லேயே கிடையாது. அவன் அந்த செல்ஃபோனுக்கு ஜாமான் வாங்குறதுக்கும் அந்த ட்ரெஸ் எடுக்கவும் போயிட்டான். நானாக தான் சொன்னேன் லைவில், இந்த மாதிரி வந்து பிரச்சனை போய்கிட்டு இருக்கு.
நான் தான் உங்க லைவை பார்க்க கூட இல்லையே, ஒரு சூடு பார்த்தேன், அது கூட வீடியோ போடவும் வந்துட்டேன் வெளியே.
நீ இப்போ தானே உட்காந்து பார்த்த கக்குசில் உட்காந்து. இவ லைவே பார்க்கல. நான் வந்து இப்போ காலையில் இப்போ நேற்று நைட்டு சாயங்காலம் லைவில் சொன்னது, 6 மணி லைவில், கோயம்புத்தூர் வந்து வீடு பார்க்க போகிறேன், இந்த மாதிரி வந்து கோர்ட்டில் வந்து இங்கேயே உள்ள வக்கீல்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறேன். இப்போயும் ஒன்றும் கெட்டு போகல. எனக்கு கொடுக்குற மரியாதையை நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான்.
நேற்று ஒரு சார்ஜ் போட்டிருந்தா முதல்ல அதை பார்த்தீங்களா?
என்ன சாட்ஸு?
கூத்தியா கூத்தியா அப்படின்னு சொல்லி போட, அப்புறம் சிக்குபாய் விட்டுட்டு நீ பேரன் கூட வர்றியா இல்லை நீ இப்படியே போறியா, அவளை நீ விட்டுட்டு வந்தீன்னா என் வீட்டுக்கு வா, இல்லைன்னா நீ வராதன்னு சாட்ஸு.
ஆ
இதை விட 100 சாட்ஸு நான் போடுவேன்.
எங்கே எடு போட்டிருக்கா?
இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்றது இல்லை.
ஏன்னா எனக்கு எதையுமே கண்ணுக்கு வரமாட்டேங்குது. என்னை எதுவும் பிளாக் பண்ணிட்டாளா?
இல்லை நான் ஏன் சொல்லலைன்னா, எதுக்கு போய் சந்தோஷமா இருக்கிறீங்க, இதை போய் நம்ம போய் கெடுக்கணும். ஒருத்தவங்களால கஷ்டப்படுத்தாட்டினாலும் சந்தோஷப்படுத்தாட்டினாலும் கஷ்டத்தை படுத்தக்கூடாது.
இல்லை இல்லை, இது எப்போ நடந்துச்சு எனக்கு தெரியாதே.
இந்தாங்க, நீங்க அப்படியே பகுமானமா பொங்காதீங்க. இந்தாங்க
இல்லை, அவளை நான் ஓன் வாய்ஸ் போடக்கூடாது.
ஊரு விட்டு ஊரு வந்து பாப்பப்பா, கூத்தியாவோட ஆடுனீங்க பாப்பப்பா, பேரு கெட்டு போச்சு தின்னு பாப்பப்பா, கோயமுத்தூர் ஓடுறீங்க பாப்பப்பா, வேணாம் ஜிக்கா இன்னொரு கொட்டை வேணும் ஜிக்கா, வந்துரு சிக்கா கூத்தியா வேணாம் ஜிக்கா, ஊரு விட்டு ஊரு வந்து பாப்பப்பா.
இந்தாங்க. அப்ப அமைதியா இருக்கிற சொல்லிட்டு தானே. பார்த்துட்டு பேசுங்க. நான் போடவே இல்லை சிக்கா பாய், நான் வந்து அப்படி பண்ண இப்படி பண்ண நான் பண்ண.
இதுக்கு வந்து 1K like வேறு போட்டு வச்சுருக்கீங்கடா. டேய், அவள் வந்து இப்படி வந்து வேணும்னே இவளை சீண்டுவா, கூத்தியா அது இதுன்னு சொல்லி வேணும்னே பாட்டை போடுவா. நீங்கள் வந்து இதை வந்து பார்த்துட்டு அவளை நீங்கள் தாண்டா அவளை கெடுக்குறீங்க. அவளை என்கரேஜ் பண்ணி விடுறதே நீங்கள் தான். தேவையில்லாமல் அதுக்கு 1K லைக்கை போட்டு வச்சுருக்காங்கப்பா. போட்டு இப்போ இது யாருக்கு கேட்ட?
பேரம்பேத்தி எடுத்த வயசுல நீங்க அவ தான் வராதுக்கு முன்னாடியே அவ அப்படின்னு நினைச்சு தெரிஞ்சு நல்லதோ கெட்டதோன்ட்டு வந்துட்டீங்க. 5 வருஷம் 6 வருஷமா இந்த டிக்டாக்ல தான் நம்மளை பாக்குறாங்க. நீங்க ஒண்ணு நீங்க பேரன் பண்ண உன் மயனுக்கு கல்யாணம் பண்ண முன்னாடி நம்ம பழகணும்ல.
அதை தான் சொன்னேன் நான்.
இவங்க வந்து இப்ப போய் காதலன் தேடுறதுக்கே சப்போர்ட் பண்ற நாய் எதுல யாரும் என்ன சொல்லிக்கணும், உன் புருஷனை திருத்தி முதல்ல உன் கூட வாழ்றது வழியா பாருன்னு நல்ல குடும்பத்துல இருக்கவங்க சொல்லுவாங்க.
ஆமாம்,
அவருக்கு என்ன பிடிக்கணும் பாரு, அவருக்கு பிடிக்காததை செய்யாத. இப்படி பப்ளிக்கா ஒருத்தன் பேரை வச்சு சாட்சி போடுறதுக்கே இவங்க எல்லாம் ஒத்து ஊத்துறாங்கன்னா கேட்டா சொல்றாங்களே, நீயும் ஒரு கூத்தியா வச்சுக்கும் போது அவையா ஒருத்தனை வச்சுக்க கூடாது. ஒருத்தரா இருந்தா பரவாயில்ல, எத்தனை பேர் லிஸ்ட்ல போறது?
இப்போ நான் என்ன சொல்கிறேன், சரி
அப்புறம் கள்ளக்காரில் யார் வளர்க்கறது? ஒரு குடும்பத்துல இருக்கவன் என்ன சொல்லணும்?
இப்போ நான்
புருஷனுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு பாரு, அவன் எதிரியா இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டுக்கு வந்து தண்ணியை மெத்தி கொடு, உட்கார வைன்னு சொல்லி சொல்லி கொடுக்குறவன் ஒரு நல்ல குடும்பத்துல இருக்கவன். நீ வீட்டுக்குள்ளேயே விடாத, நீ அவனை பேசாத அப்படின்னு சொல்லி, அது உங்க சொத்து, நாளைக்கே நினைச்சா கூட நீங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போகலாம், புரியுதா? உடனே சொல்லுவாங்க சொத்து அடி போட்டான்னு.
இப்போ இல்லை இல்லை இல்லை, அவனுங்க என்ன தெரியுமா சொல்லி வச்சுருக்காங்க, எப்போனாலுமே வந்து பிரச்சனை சண்டை, இவ கூட போய் ஊர் சுற்றிட்டு வர்றாரு சூர்யா கூட, வந்த உடனே கறி மீன் எதையாவது வாங்கிட்டு வந்த உடனே நீங்கள் அப்படியே மயங்கிடுறீங்க அண்ணி, நீங்கள் மயங்கிடுறீங்க அத்தை. நீங்கள்
நீங்க சொன்னதே எடுத்து அவ சான்ஸா போட்டிருக்கா, அதை பார்க்கலையா நீங்க?
எதை?
பாண்டிச்சேரி போயிட்டு வந்தோடனே கேட்பாங்க வாரு, நல்லா சட்டி சட்டியா திங்கிறதுக்கு கறி மீன் முட்டையும், அப்ப வச்சுக்கிறடா இவங்களை நீங்க சொன்னீங்கல்ல, இந்தாங்க அதையும் சாட்சிதான்.
ஆ ஆ ஆமாம், என்ன போட்டு வச்சுருக்க நீ?
இந்தா
என்ன
சுமி மாமி வெளியில போயிருக்காங்க, அதுவும் உன்னை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு உனக்கு காண்டு தானே, வீட்டுக்கு இன்னும் வரலன்னு உனக்கு கோவம் வருது தானே.
பாரு, பாத்தீங்கன்னா தானே என்ன நடக்குது உங்களுக்கு. அப்புறம் என் தங்கச்சியை கோவப்படாதீங்கன்னா திட்டுறேன், இப்படி எல்லாம் பண்ணுனா அப்புறம் கோவப்பட்டு திட்ட மாட்டாங்களா?
என்னை விட்டுட்டு போனதெல்லாம் எனக்கு கோவமே கிடையாது, தாராளமாக போகட்டும், முழுசா அப்படியே விட்டுருங்கிறேன். ஊர்ல இருக்கிற வரைக்கும் ஒரு பேச்சு பேசுவா, நாளைக்கு மதுரைக்கு வந்து இறங்குனதுக்கு அப்புறம் அவளுடைய ஆக்டிவிட்டிஸை பாக்குறீங்களா? என்ன 5 நாள் ஆச்சு இன்னும் வீட்டுக்கு வரணுங்கிற எண்ணமே இல்லையா? போங்க, குடலை வாங்கிட்டு வாங்க, ஈரலை வாங்கிட்டு வாங்க, மட்டன் வாங்கிட்டு வாங்க, மீனை வாங்கிட்டு வாங்க. சொல்றாளா இல்லையான்னு பாப்போமா? ஒருத்தி சாப்பாட்டுக்கும் சோத்துக்கும் அவெல்லாம் சோத்துக்கு செத்தவ, கறி மீனுக்கு ஆசைப்படுறவ, நல்லவ மாதிரியே.
இது அடுத்து நீங்க ஒண்ணு சொன்னீங்க தெரியுமா என்னைய, இதெல்லாம் கோவத்துல அத இதே மாதிரி என்னைய சொன்னீங்களா, காசு கொடுத்தா நீ வந்து அப்பயே நான் அப்பயே அண்ணன் தம்பின்னு தெரியாம கூட நீ போய் படுத்துருவியான்னு சொல்லி கோவத்துல பேசுனீங்களா, அதையும் எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கா.
இது நான் எப்போ பேசினேன்? ஆ
இந்தா அதையும் பாரு. அப்ப நான் நினைச்சேன், இந்தா
எத்தனை தான் நீ கட் பண்ணி போடுவ? இது எப்போ
ஆனா இவ என்ன பண்ற, போனா போது பண்ண 90 நாள்.
இந்தா
அப்ப இவெல்லாம் என்ன ஒரு பஜாரி, இவெல்லாம் ஒரு பொம்பளையாவ,
உன்னைய திட்டினதா?
ஆமா
பொறுக்கி முண்டை, கேடுகிட்ட பொறுக்கி முண்டை. குடிச்சா அப்பேன்ட்ட போய் படுத்துருவியா?
நீங்க இல்லவே இல்லை. நீங்க இந்த கேளுங்க, அப்பாட்ட கொடுப்பியா அண்ணன் கொடுப்பியான்னு கேட்டதுக்கு நான் அப்படி சொல்லவே இல்லை.
குடிச்சா உங்க அப்பேன்ட்ட போய் படுத்துருவியா இல்ல உங்க அண்ணன் படுத்துருவியா?
நீங்க தான் இது யார் வாய்ஸ்
உஷாரா இருப்பீல, இது அப்பா இது அண்ணே, உறவு முறை தெரியுதுல. அப்ப அத மாதிரி தானே ஒருத்தன் உழைச்சு கொட்டுறவன் வாழ்க்கை பூரா சம்பாரிச்ச சம்பாரிச்சு சம்பாரிச்சு உனக்கே கொடுக்குறவன்.
அப்படின்னு வெளில தெரியாம இருக்கிற நீ வளர்த்தாத நான் அதை பார்க்காட்டாலும் இப்படி எல்லாம் போடுறாளே, அப்ப இவளை வந்து நீ திறந்து காமிச்சோ திறந்து காமிச்சா நான் கட் பண்ணி போட மாட்டேனா?
இதெல்லாம் ஒரு ஆத்திரத்தில் கோபத்தில் அன்னைக்கு பேசுனது.
சரி நீங்க பேசுனீங்கல்ல, நான் நினைச்சா நீ அவன்கிட்ட காமிக்கிறியா இவன்கிட்ட காமிக்கிறியா இப்படி பண்ணல அப்படி பண்ணலன்னு சொன்னதை நான் கட் பண்ணி போட மாட்டேனா?
ஆமாம்,
எனக்கு இவெல்லாம் இவ்வளவு விவரமா இருக்கும்போது நான் பண்ண மாட்டேனா?
இல்லை,
அவ பண்ணதை நான் பண்ணி மன உளைச்சல் பண்ணக்கூடாதுன்னு அமைதியா இருக்கேன். இதெல்லாம் காட்டுறேன், இப்பதான் உங்கள்கிட்ட காட்டுறேன்.
இதெல்லாம் எதுக்கு சுமி உனக்கு தேவையில்லாத வேலை? எதுக்கு என் பேரை கெடுக்கிறதுக்காக? நான் ஏதாவது வெளியூருக்கு வந்தால் கூட இந்த மாதிரி ஒரு வாய்ஸ் இதை கேட்டால் இவளுக்கு எனக்கு இப்போ சண்டை கட்டி போய் இவ நீ புரிஞ்சுக்கிட்டதுனால சரின்னு சொல்லி அதை அனுசரித்து போகிறான். இதே வந்து எதுக்கு என்னை இப்படி பேசினேன், நீ தான் அன்றைக்கி பேசவே இல்லைன்ட்டு அந்த பேசி வச்சுருக்கேன்னு சொல்லி எனக்கு இப்போ இவளுக்கு இப்போ சண்டை வந்தால் இது என்ன உள்ளூரா இல்லை மதுரையா? ஏதாவது ஒன்று அடித்து மூக்கை திறந்து விட்டாலோ மண்டையை திறந்து விட்டாலோ இல்லை கொட்டையை பிடிச்சி கவுனாலோ அங்கே வந்து உன் வீட்டுக்கு வந்து சரணடைகிறதுக்கு. ஆ இல்லை நான் கேட்குறேன், வெளியூர்
அப்புறம் அடிச்சு பத்திட்டா இனிமே எங்க போவீங்க நீங்க? அப்ப நானும் சண்டை போட்டா என்ன பண்றது? புரிஞ்சுக்கிறனாலதான் நம்ம இத்தனை வருஷம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
சொன்னேன்னா அந்த பாயிண்ட்டுக்கு வந்துருச்சா? என்ன சொல்கிறாங்கிறத நல்லா கவனிச்சிங்களா? இப்போ நான் உங்களை அடித்து பற்றி விட்டுட்டா நீங்கள் எங்கே போவீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போவே ஆரம்பிச்சிட்டா பார்த்தீங்களா? இது நீ போக போக என்ன ஆகும், உனக்கு யாருமே இல்லை, நீ ஒரு அனாதை மாதிரி தான். அவள் வாயில் எங்கே இருங்க, மனசுக்குள்ளே உள்ளதான் வெளியே வரும். இப்போ சொல்கிறாளா ஒரு வார்த்தை, உன்னை இனிமேல் அடித்து பற்றி விட்டா நீ எங்கே போவ அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ இனிமேல் இவ ராஜ்யங்கிற அளவுக்கு நீ கொண்டு போய் விடுற.
யாரு அப்படிலாம் நினைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை எப்படி என்ன என் கண்ட்ரோலில் கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும்.
நான் அதுக்கு தான் என்ன
நேற்று கூட போறேன்னு போனீங்க, ஒரு ஃபோன் நான் பண்ணேனா? நான் திட்டலையா? என்னப்பா போயிட்டு இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டேன், நீ விளையாண்டுட்டு வருவேன்னு நினைச்சு நான் தயங்கினேன்.
அதான் வாசலோட பற்றி விட்டாங்களே, அப்புறம் எங்கிட்டு
எனக்கு என்ன தெரியும்? நான் சரி போனோம்னா அந்த பையன் கூட விளையாண்டுட்டு வருவேன்ட்டு நான் ஃபோன் கூட பண்ணல.
பிச்சைக்காரனுக்கு கூட ஒரு மரியாதை கொடுத்து ஒரு பழைய சோறோ இல்லை ஏதோ ஒரு தண்ணியாக அள்ளி கொடுப்பாங்க.
சரி, அப்படி நான் நினைச்சவளா இருந்தா பப்புவை கூட்டிட்டு நீ கிளம்பிட்டுருக்கலாம். நான் பப்புவை போய் பக்கத்துல என் ஃப்ரெண்டு வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கலாம்ல. நான் விட்டுட்டு வரேன்னு சொன்னப்ப
ஏற்கனவே ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் விட்டதுக்கு தான் இவ்வளோ பஞ்சாயத்து.
ஏப்பா அது வந்து பக்கத்து வீட்டுல அந்த தெரிஞ்சவங்கள்ட்ட விட்டுட்டு வர்றது இல்ல, நம்ம கூட்டிட்டு கூட வந்திருக்கலாம்ல.
ஆமாம் சரி, நான் இப்படி நடக்கும்னு என்ன எதிர்பார்த்தேனா?
நம்ம பேச
என்னை இந்த ரோட்லேயே நிப்பாட்டி வச்சு பிச்சைக்காரனோட கேவலமாக பற்றி விடுவாங்க நான் நினச்சேனா? ஒரு வார்த்தை கூப்பிட்டு உட்கார வச்சு, சரி நியூ இயருக்கும் வரல, 10-15 நாள் ஆச்சு.
நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவோ சண்டை போட்டோம். அந்த பாண்டிச்சேரி இவளை போய் அடிச்சுட்டு பாண்டிச்சேரியில இருந்தப்போ நீங்க எவ்வளவு கோவமா இருந்தீங்க.
ஆமாம்,
காலில் விழுந்துலாம் கூட மன்னிப்பு கேட்டல, அன்னைக்கு எவ்வளவு கோவமா இருந்தீங்க. அதுக்கப்புறம் அதை முடிச்சிட்டோமா?
டேய் என்னைய தேடி வந்தாடாவ பாண்டிச்சேரி வரைக்கும் என்னைய தேடி 450 கிலோமீட்ரு,
எப்படி வந்தேன், என்ன நிலைமையில வந்தேன், செருப்பு கூட இல்லாம.
காலில் போட்டிருக்க செருப்பு கூட இல்லாமல் வெறுங்காலோடு இங்கேருந்து வந்தவளை நான் மதிக்காமல் உதாசீனப்படுத்தி இவளை நான் அனுப்பி விட்டேன். நீ வரவே வேணாம், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி அனுப்பி.
அந்த சண்டை என்ன நடந்துச்சு, அவ என்ன பண்ணா வரைக்கும் உங்கள்ட்ட சொன்னேன். இதனாலதான்ப்பா நான் அடிச்சேன், நான் அடிக்கணுங்கிற என்ன சத்தியமா திருச்செந்தூர் முருகன் மேல ஆணையா எனக்கு கிடையாது.
யாருக்காக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நான் அன்னைக்கு இவளை நான் பற்றி விட்டேன்? என் குடும்பத்தில் நான் வீட்டில் இல்லாத நேரம், நானும் என் மகனும் கிளம்பி பாண்டிச்சேரிக்கு போய்கிட்டு இருக்க நேரம், நீ எப்படி என் வீட்டு வாசப்படியை நீ ஏறி மிதிக்கலாம்? எப்படி நீ அங்கே வீட்டில் நின்று தகராறு பண்ணலாம்? இனிமேல் உனக்கும் எனக்கும் நீ எனக்கு ஜென்ம எதிரி, நீ விரோதின்னு சொல்லி தானே நான் வெளியே வந்தேன். யாருக்காக வந்தேன்? நம்ம குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தானே நான் வந்தேன். ஆனால் நீ கொஞ்சம் கூட விசுவாசம் இல்லாமல் இன்றைக்கி இவ என்னை இந்த ஒரு வார்த்தை கேட்டால எனக்கு இது அப்படியே சுருக்கு சுருக்குன்னு அப்படியே அதே மைண்ட்லேயே ஓடிக்கிட்டே இருக்குது. உனக்கு என்னையுமே அடித்து போட்டால் கேட்குறதுக்கு ஆறு இருக்கா? நீ ஒரு அனாதை நாய் அப்படின்னு சொல்லாமல் சொல்லிட்டா, அவ்வளவுதான். இந்த பேச்சு வரக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நீ என்னை வந்து என்றைக்குமே உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ
ஏ லூசு லூசு, நீ ஒன்னா நம்பர் லூசுங்கிறத கரெக்டா கட்டுற வத்திய.
என்னது
அடிச்சு போட்டா கூட கேட்க நாதி இல்லைங்கிற அர்த்தத்துல நான் சொல்ல வரல.
அப்புறம்
நானும் உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டு சரிக்கு சமமா சண்டை போட்டேன்னா உங்க மனசு எப்படி கஷ்டப்படும்? இந்த நேற்று ஒரு நாள்
நீ அப்படி சொல்லலை. நீங்கள் இப்போ உங்களை அடித்தேன்னா உங்களுக்கு நீங்கள் எங்கே போவீங்க, நீங்கள் அப்போ ஆள் இல்லையில உங்களுக்கு அப்படின்னு சொல்லி தானே சொன்னப்ப.
சரி,
ஆமாம், அப்போ அதை தொக்கா வச்சுக்கிட்டு தானே.
அப்ப எதிரியா இருந்தா கூட வீட்டுக்கு வந்தான வான்னு சொல்லணும்ல.
உட்கார வச்சு சரி இப்ப பேசுறீங்க, பேசல, பிடிக்குது பிடிக்கல, அந்த பையனுக்காக எம்பிட்டு அழைச்சு அலைஞ்சிருப்பீங்க, என்னைய விட்டுருங்க.
அவனை போய் இன்னும் நியூ இயர் முடிஞ்சு ஒரு நாள் கூட இன்னும் அவனை போய் நான் பார்க்க.
அல்ல நான் ஒரு வார்த்தை சொன்னேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பொத்துக்கிட்டு வந்தீங்களே, என் பையனை இப்படி சொல்லிவிட்டா, என் பையனை இப்படி சொல்லிவிட்டான். அதே அப்படியே தானே நீங்க வாங்கின போன முதற்கரை கூட தானே வச்சுக்கிட்டான்னு கொடுத்தீங்க.
ஆமாம், இந்தா போனை பிடுங்கிடுவேன்.
அதே மாதிரி அவனுக்கா ஏன்
தம்பி அச்சு, நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நான் அந்த வாங்கி கொடுத்த ஃபோனை வந்து என்கிட்ட கொடுத்துரு, அவ்வளவுதான். உனக்கு கையில் ஃபோன் இல்லைங்கிறதுக்காக உனக்கு ஃபோனு, அதுக்கு ஒரு நம்பரு எல்லாம் கொடுத்து உனக்கு பில்லு கட்டி உங்களுக்கு எல்லாம் பார்த்ததுக்கு வாசல்லே நீ சிம் கார்டை தூக்கி பிச்சைக்காரனுக்கு போட்ட மாதிரி போட்டியில.
அவன் என்ன பண்ணியிருக்கலாம்?
ஆ,
வாங்கத்தா உள்ள உட்காருங்க, அம்மா பேசுறதுன்னா என்ன, ஒரு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு வச்சிருக்கலாம்ல.
அதைத்தாப்ப நானும் யோசிக்கிறேன். எனக்கு பிரச்சனை யார் யாருக்கு? எனக்கும் அவளுக்கும் தானே.
அவன் வந்து நீங்க அலைஞ்ச விசுவாசம் நினைச்சு பார்க்கறானா? அம்மா 1000 திட்டட்டும், அப்பா 1000 சண்டை ஓடட்டும், நீங்க வாங்கத்தா அம்மா என்ன பேசுறது, நீங்க வாங்கன்னு சொல்லி ஒரு விசுவாசத்தை காட்டினானா? அப்ப உங்களுக்கே காட்டும் போது எனக்கு எப்படி வேணா காட்டுவான்னு மரியாதையை நான் எதிர்பார்க்கறது.
அதை இல்லை, அவனுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, தாய் தகப்பை சண்டை போடும்போது மகன்தான் கூப்பிட்டு உட்கார வச்சு, ஆ ஆமாம்
இதே அசார் என்ன பண்ணுவேன்? இந்தத்தான் நான் கேட்கறேன், எதுக்கு நீங்க இப்படி பேசுறீங்க? அவர் வீட்டுக்குள்ள வந்தா என்ன அவனுக்கு இந்த மேட்டர் தெரியாது, தெரிஞ்சாலும் மூஞ்சி முறை இழுத்து விட்டுருவேன்.
தெரியாது, நான் சொல்லலை, நான் சொன்னேன்னு வைங்களேன், அவன் அப்போவே சுமியை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன். எதுக்கு அவர் வந்தவருக்கு எதுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்காம? அதுதான் அவன் பெரியவன், ஒரு மெச்சூர்டானவன். எதுனாலும் எதுக்கு அவரை வெளியவே வாசல்லே வச்சு நிப்பாட்டி அனுப்புனீங்களா, இது எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு சத்தம் போட்டு உண்மையிலே சொல்லுவேன், சுமியை நாலு அறை கூட அறைவேன். அந்த அளவுக்கு அவனுக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்குது. இந்த சின்னவன் நேற்று அவனுக்காக நம்ம எம்புட்டு பண்ணியிருக்கோம், எவ்வளவு லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருக்கோம். பெத்த பிள்ளைக்கு செஞ்சதை சொல்லி காட்டக்கூடாது தான்.
பணத்தை கொடுப்பா, அலைச்சல சொல்லு.
நான்
உன் உடம்புக்கு உனக்கு இருக்கிற பிரச்சனைக்கும் இங்க இருந்து வாரம் வாரம் காரை போட்டு எவ்வளவு தூரம் சென்னைக்கு வந்து 2-3 நாளா தங்கி இருந்து
உனக்கு யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஆகி,
அந்த மெயின் பாயிண்டை எடுக்க கொடுக்க போனா தானே பெயில் கிடைச்சி. இவங்க என்னமோ நம்ம காசை கொடுத்தா பெயில் கிடைச்சிருமா? அந்த பாயிண்ட் வக்கீல் எடுக்க வேண்டாமா?
ஆ
அப்ப அந்த பாயிண்ட்டுக்காக நம்மளும் உதவி பண்ணணும்ல.
ஆமாம்,
அவ வாயை பிடிக்க அவளுக்கே நம்ம ஆப்பு வச்சு விட்டல, அதுக்குனால விசுவாசம் இருக்கா அவங்களுக்கு?
ஆ
இப்ப தெரியுதா உன் குடும்பம் என்னைக்கா இருந்தாலும் உன்னை விட்டுரும், நன்றி கேட்ட குடும்பம்னு சொன்னா கோவப்படக்கூடாது. நீங்க
நான் வந்து இப்போ எனக்கு இல்லை ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, இவ சொன்ன அந்த வார்த்தை என்னை குத்திருச்சு. உனக்குன்னு யாரும் இல்லை, நான் அடித்தாலுமே இனிமேல் எங்கே போவ அப்படின்னு சொன்ன வார்த்தை எனக்கு குத்திருச்சு. மற்றபடி வந்து சுமி வந்து நீ எனக்கு வந்து ஒரு அளவுக்காவது ஒரு சப்போர்ட்டில் இரு. ஏன்னா நான் வந்து கேட்குறேன், இவளை வச்சுக்கிட்டு சொல்கிறேங்கிறதெல்லாம் இல்லை, பொதுவாக சொல்கிறேன். நீ வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆதரவு கரம் வச்சுருந்தாதான் நாளைக்கு இவ வந்து கொஞ்சம் யோசிப்பா. ஒரு மூக்கணாங்கயிறு நம்ம கையில் இருக்கணும், ஒரு புடிமானம் இருக்கணும். அப்போ தான் சரி இவருக்கு எதுனாலும் நாளைக்கு வந்து பொண்டாட்டியை தேடி போயிடுவார்.
அதே புடிமானத்தை நான் வைக்கவ? அதே புடிமானத்தை என்ன இருந்தாலும் பாலா நீ டச்சிங்லேயே இருப்பாளா, என்னைக்கா இருந்தாலும் சிக்காவை விட்டுட்டு ஓடிடுவாரு, நம்ம சேர்ந்து வாழ்வோமே.
என்னது ஏப்பா அவன் தான் டச்சிங்கில் தானே இருக்கேன், ஏன் உங்களுக்கு என்ன ஃபோனே பண்ணுறது இல்லையா?
யாரு எனக்கா?
அப்புறம் ஏன் உன் பிள்ளைகளை போய் பார்க்குறது இல்லையா? அதுக்கு பேர் தான் டச்சிங்கு.
சரி நான் கேட்கறேன், டச்சிங்ல இருக்கிறவ தான் வந்து போன் எடுத்து நீ மிமிக்ரி பண்றப்ப நான் விட்டுட்டு இருக்கேனா? இதே மாதிரி அவ போன் பண்றப்ப என்னைக்கா நான் எடுத்து பேசியிருக்கேனா?
அன்னைக்கு ஒரு நாள் பேசிட்டேன் அவன மாதிரி.
என்ன ஒரு நாளோ ஒரு மாசமோ நான் கேட்கறேன்.
நான் ஒன்று சொல்லவா,
டச்சிங்ல இருக்க எப்படி இப்ப பேச விடுவா? நான் கேட்கறேன், நீ யார் பேசணும்னு கேட்க மாட்டாளா?
என்னைக்கா இருந்தாலும் பாலவிநாயகம் உன் புருஷன் புருஷன் தான்.
அந்த வார்த்தையை சொன்னீங்கன்னா நான் லைவ் பார்க்க முடியாது, அரைச்சு விட்டுருவேன். இந்த வார்த்தையை பேசாதன்ட்டு இந்த பாலா பேர் எடுக்கிறது, இந்த புருஷங்கிறது, ஏன்னா புருஷன் அவனை வச்சுட்டு உனக்கு கூட சேர்ந்து வாழ்வாங்களா? எல்லாமே உன்ன மாதிரியே நினைச்சுக்கிறதா, இல்ல அவன மாதிரியே நினைச்சுக்கிறதா?
சரி விடு, பேச்ச விடு.
சும்மா
நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு
இந்த சண்டையை ஆரம்பிச்சிட்டீங்க காலையிலேயே.
பிடிமானம் இருக்கணும்னு சொல்ல வர்றேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆமா, குடிமானம் உனக்கு இன்னும் தாங்கிட்டாங்கன்னா இன்னும் உன்னையெல்லாம் கையில பிடிக்க முடியாது.
ஆமாம், சரி ரைட்டு, போதும். நான் கிளம்புறேன். நான் இதுக்கு மேலே உட்காந்து நான் பேசிக்கிட்டு இருந்தேன்னா இன்னும் வந்து பிரச்சனைகள் முத்திக்கிட்டு தான் போகும். ஒரே தனியாக போறியா?
கிளம்பு, நான் தனியா போய்க்கிறேன், நான் ஆட்டோல போய்க்கிறேன், நீ அப்படியே காரை எடுத்து சும்மா இரு.
இருப்பா வர்றேப்பா, நீ வேற என்ன ஒரு வீடியோ பேச விட மாட்டேங்கிற.
இல்ல என்னமோ ஒரு வாய்ஸ்,
இதுக்கு தான் உன்னை நீ வெளியே போன்னு சொன்னேன். நீ கீழே ரிசப்ஷனில் உட்காந்துருந்தா நான் பேசி முடிச்சுட்டு வருவேன்ல.
நான் என்ன சொல்றேன், என்னமோ வாய்ஸ் இத்தனை நாள் உன்னை அசிங்கப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, உன்னை அவ்வளவு தூரம் வீடு வரைக்கும் போனவன் அங்க என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது.
ஆ,
நானே என்கிட்ட சொன்னேன், நான் எதையுமே கண்டுக்கல, மீடியா கூட சொல்லவே இல்லை. நீனா தான் எனக்கு லைவ்ல சொல்லியிருக்க. அப்புறம் வந்தோன்னா எனக்கு புடிமான வச்சுக்க, புடிச்சு வச்சுக்க போ.
ஏன் இந்த காலையில் இந்த வாட்ஸ்அப் வாய்ஸை கேட்ட உடனே தான் நான் மாறிட்டேனா?
யாரு அப்படிதான் சொல்றீங்க?
இப்போ வரைக்கும் நான் கரெக்டாக.
இந்த புடிமான வச்சுக்க. நேற்று வரைக்கும் இந்த வாய் என்ன சொல்லுச்சு 6 மணி வரைக்கும்? இனிமே எனக்கு வேணவே வேணாம், எனக்கு உசுறு எல்லாம் மசுறு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி பஞ்சு டைலாக் பெருசா பேசுறீங்க. இப்போ வந்துட்டு அப்படியே போயிடும். ஆனா உங்களையெல்லாம் நம்பி வாழ்றது போய் 10 வீட்டுல எச்ச பாத்திரம் கழுவி வாழ்ந்துட்டு போயிடலாம்.
சரி, நீ தயவுசெய்து கொஞ்சம் கீழே போ.
இங்கிட்டும் முடிவு எடுக்கிறதுல அங்கிட்டும் முடிவு எடுக்கிறது இல்லை.
முடிவுலாம் நான் கரெக்டாக தான் எடுத்திருக்கேன். என்னால் ஒரு
கிளம்புங்க, முதல்ல வைங்க, வச்சுட்டு கிளம்புங்க.
சரி, நான் அப்புறமா வர்றேன்டா. ஒரு 1 மணி ஒரு 2 மணி போல் தங்கச்சிகளை கோச்சுக்கிறாதீங்க. நான் ஒரு 1 மணி 2 மணி போல் வீடியோ போடுறேன். இப்போ எனக்கு டைம் ஆச்சு.
மாத்தி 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 பேசிக்கிட்டு இங்கிட்டும் ஜாமான்.
மாற்றி மாற்றிலாம் நான் பேசவே இல்லைப்பா. நான் என்ன சொல்கிறேங்கிறதே உனக்கு புரியலை. ஒரு ஆதரவு கரம் நீ வச்சுக்க சுமி. அப்போ தான் நாளைக்கு எனக்கு இங்கே ஏதாவது பிரச்சனைனா நான் வந்து நிற்கிறதுக்கு எனக்கு இடம் வேணும். எனக்கு அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை, யாருமே இல்லை.
சரி, நான் ஒண்ணு கேட்கறேன், சண்டைன்னு இப்ப வரைக்கும் 10 நாள் ஆச்சு, ஏதாவது நமக்கு சண்டை வந்துச்சா?
நான் ஒத்தையாக இருக்கேன். வல்ல வல்ல
வந்துச்சா? இப்ப யாருனால வருது? இது வரைக்கும் சண்டை எல்லாம் யாருனால வந்துச்சு?
அந்த அந்த மெசேஜினால் வந்துச்சு இப்போ.
மெசேஜ் இல்ல, யாருனால? ஒரே ஒரு அவளை விட்டு தானே சண்டையே வருது நம்ம வீட்டுக்கு.
ஆமாம், இல்லை,
வேற ஏதாவது நமக்கு சண்டை வந்திருக்கா? இந்த இப்ப 10 நாள் அமைதியா தானே போறீங்க, ஏதோ பேசுனீங்க, நான் ஏதாவது தலையிட்டேனா? இப்ப இந்த காலையில ஆரம்பிச்சாச்சா?
இது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். இதை நான் வந்து நான் இது பண்ணிக்கிறேன். நான்
நானும் ஏதோ டச்சிங்லேயே வச்சுக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை.
நீ ஒன்றும் டச்சிங்கும் வைக்க வேணாம், டிச்சிங்கும் வைக்க வேணாம், பேசாமல் இரு. சரி மக்களே, நான் வந்து அப்புறமா வர்றேன். ஒரு 2 மணி போல் இந்த இதெல்லாம் முடிச்சுட்டு நான் ஃப்ரீ ஆகிட்டு வர்றேன். பாய்.